அ.இ.அ.தி.மு.க.வின் முதல் எம்பியான திரு மாயத்தேவர் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவுக்கு தனது முழு ஆதரவை தெரிவித்துள்ளார். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் வாரிசான சின்னம்மா தமிழகத்தை ஆட்சி செய்யக்கூடிய தகுதி படைத்தவர் என்றும் திரு மாயத்தேவர் தெரிவித்துள்ளார். திமுகவிலிருந்து பிரிந்த அமரர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 1972ஆம் ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அரசியல் பேரியக்கத்தை தொடங்கினார். கழகம் தொடங்கிய ஒரு சில மாதங்களிலேயே திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் எம்ஜிஆரால் அடையாளம் காணப்பட்டு கழக வேட்பாளராக திரு மாயத்தேவர் நிறுத்தப்பட்டார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரிடம் இருந்த மாபெரும் மக்கள் செல்வாக்கால் திரு மாயத்தேவர் வெற்றி பெற்று அ.இ.அ.தி.மு.க.வின் முதல் எம்பியானார். தற்போது திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டியில் வசித்து வரும் இவர் சின்னம்மா தமிழகத்தை ஆட்சி செய்யும் தகுதி படைத்தவராக இருப்பதாக தெரிவித்தார். பன்னீர்செல்வத்தை நம்பி கட்சியினரும் பொதுமக்களும் ஏமாற வேண்டாம் என்றும் அவர் எச்சரித்தார்.
தமிழ்நாட்டு அரசியலில் பெரும் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த குழப்பத்தை செய்கின்றவர் பன்னீர்செல்வம் போன்ற தீயவர்கள் செய்கிறார்கள். நல்லவர்களை கெடுக்கும் வேளையில் இவர்களெல்லாம் இறங்கக்கூடாது. அரசியலில் ஒதுங்கி இருக்க வேண்டும். சசிகலா அம்மையார் தலைவராக வர வேண்டும். அதற்கு என்னை போன்றவர்கள் முழு ஆதரவு என்றும் கொடுத்து கொண்டே இருப்போம். ஜெயலலிதாவின் வாரிசாக இவர்களெல்லாம் நல்ல அரசியல் செய்வார்கள். சுயநலத்தை தவிர பன்னீர்செல்வத்திற்கு வேறு ஒன்றும் தெரியாது. ஆகவே சுயநலவாதியை தமிழ்நாட்டு மக்கள் அடையாளம் கண்டு அவரை ஒதுக்க வேண்டும். சசிகலா அம்மையார் மேலே வர வேண்டும். அவர்கள் வெற்றி மேல் வெற்றி பெற வேண்டும்.